எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு படத்தின் கதாநாயகனான தருண்குமார் அன்றும் இன்றும். படத்தில் காலேஜ் ஸ்டூடெண்டாக வலம் வரும் சரண்யா அன்றும் இன்றும். த்ரிஷா குடும்பத்தாராக வலம் வரும் வையாபுரி அன்றும் இன்றும். கடைசி சீனில் மட்டும் வந்து போகும் ரீமாசென் அன்றும் இன்றும். கதாநாயகன் தோழியாக வலம் வரும் ஸ்ரேயா சரண் அன்றும் இன்றும். படத்தில் ஹீரோ டீமுக்கு ஆப்பனண்டாக வரும் சாயல் சுந்தர் அன்றும் இன்றும். படத்தில் காலேஜ் கெஸ்டாக வரும் மனோ அன்றும் இன்றும். படத்தில் த்ரிஷாவுக்கு மதினியாக வலம் வரும் சொர்ணா மாதவ் அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகனுக்கு மாமாவாக வலம் வரும் ஆனந்த் அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகனுக்கு அக்காவாக வலம் வரும் வேததர்ஷினி அன்றும் இன்றும். படத்தில் த்ரிஷாவுக்கு அம்மாவாக வலம் வரும் அர்ச்சனா அன்றும் இன்றும். படத்தில் த்ரிஷாவுக்கு த அண்ணனாக வலம் வரும் ரியாஸ்கான் அன்றும் இன்றும். படத்தில் காமெடி கதாபாத்திரத்தில் விவேக், இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று மரணமடைந்தார். படத்தில் கதாநாயகனுக்கு நண்பனாக வலம் வரும் நடிகர் பப்ளு அன்றும் இன்றும். படத்தில் த்ரிஷாவுக்கு அப்பாவாக வலம் வரும் மணிவண்ணன், இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று மரணமடைந்தார். படத்தில் கதாநாயகனுக்கு அம்மாவாக வலம் வரும் கலைராணி அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகி கதாபாத்திரத்தில் த்ரிஷா அன்றும் இன்றும்.